அஞ்சாவதா, you are not paying to yourself. அதாவது நீங்கள் சம்பாதிக்கிற அந்த பணத்தில் உங்களுக்கு நீங்களே வந்து உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்காமல் இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு விஷயம். நிறைய பேர் வந்து உதவி செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் அளவுக்கு மிஞ்சி உதவி செய்து அவங்கள வந்து அவங்கள கஷ்டப்படுத்திப்பாங்க. ஸோ இதுவும் வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். முதலாவது வந்து நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை வந்து நீங்கள் உங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணிக்கணும். உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத முதலாவது நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது. ஒரு சில பேர் ரொம்ப பரிதாபப்பட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்க சம்பாதிக்கிற பணத்தில் பெரும்பாலான பணத்தை வந்து என்ன செஞ்சுருவாங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் வந்து அவங்க மற்றவங்களுக்கு கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு இவங்களுக்கும் முக்கியமான ஒரு சில தேவைகள் இருக்கும், இவங்களுடைய நீட்ஸ் இருக்கும். இந்த நீட்ஸை வந்து மீட் பண்ணாமல் மற்றவங்களை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் ரொம்ப முக்கியமானது, அது இல்லைன்னு சொல்லி நான் சொல்ல வரல. உதவி செய்கிறது ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு உதவி செய்கிற குணம் இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம், உங்களை நான் பாராட்டுறேன். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் உங்களுக்கான நீட்ஸுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காம உங்களுக்கு, உங்களுடைய குடும்பத்துக்கு, உங்களுடைய பிள்ளைங்களுக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு செலவு பண்ணாமல் ரொம்ப பரிதாபப்பட்டு நீங்கள் மற்றவங்களுக்கெல்லாம் செலவு பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது ஒரு மிக மோசமான ஒரு பழக்கம். உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு குணம் இருக்குது அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக மேனிப்புலேட் பண்ணிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக இவங்களெல்லாம் ஏமாற்றி உங்கள்கிட்ட இருக்கிற காசை வாங்கிடலாம் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு சில நபர்களுக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அவங்க அப்படியே பஞ்சப்பாட்டு பாடி அப்படியே உங்கள்கிட்ட பரிதாபமாக பேசி பேசியே உங்கள்கிட்ட வந்து என்ன செஞ்சுருவாங்கன்னா பணத்தெல்லாம் உறிஞ்சிட்டு போயிடுவாங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் ஃபினான்ஷியலாக உங்களால் நல்ல ஒரு இடத்துக்கு வர முடியாது. So if you are not paying to yourself first, நீங்கள் முதலாவது உங்களே நீங்கள் கவனிச்சுக்கல அப்படின்னா தயவு செய்து நீங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் பிள்ளைங்களையும் முதலாவது கவனிக்க பழகுங்க. அந்த தேவைக்கு அப்புறம்தான், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும். அதையும் மனசில் வச்சுக்கோங்க.